கொடுத்துருங்கன்னு உங்க கால்ல வேணாலும் விழுற.
அம்மா, அம்மா, நீங்க போய் இவர் காலில் விழுறீங்க. நீங்க இவர் காலில் விழுந்தா எனக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு வேணாமா. எனக்கு நீங்க தான்மா முக்கியம். அப்பா வாங்கப்பா, அப்பா வாங்கப்பா, அப்பா நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்கப்பா. அம்மா வாங்கம்மா, போலாமா, நம்ம யாரும் வேணாமா.
ஐயோ, மருமகளை கூட்டிட்டு
சொல்ல சொல்ல கேட்கணும். உள்ளவா. அவன் அந்த சேனை, நம்ம அந்த சேனை.
ஆசை வச்ச ஆசை வச்சேன்டா உன் மேல, ஆசை தீர பாசம் வச்சேன்டா. காவேரியாரே காணாத போது எங்கே போனீதோ சொல்ல செம்மீனே. வாழ்வெல்லாம் நீதானே வாவென்று சொல்வேனே, வாராமல் போனாலே காணாமல் போவேனே. வானத்தில் வெண்ணிலவா வாழ்வேன்னு நான் நினைச்சேன், ஆனாலும் சோகம்தான் சோர்ந்ததென்ன. காதோடு இன்னிசையா சேர்வேன்னு நான் இருந்தேன், ஆனாலும் ராகம்தான் பொய்த்ததென்ன. போகாத பாத நீயும் போனது ஏனடா, நீர் மேல கோலம் போட பார்ப்பதும் யாரடா. ஆதாரம் நீ என்று வாழ்ந்தவள் நானடா, சேதாரம் ஆகிப் போனால் வாழ்வதும் வீணடா. ஆள கொல்லும் ஏக்கம் அதனால எல்லாம் தூக்கம், என் கதைய கேட்கும் குழந்தை கூட கண்ணீர் தானே வார்க்கும். ஆசை வச்ச ஆசை வச்சேன்டா உன் மேல, ஆசை தீர பாசம் வச்சேன்டா.
மாயாண்டி, திவ்யாவை கொன்னு பணமாக்குறத விட பணமாக்குறது தான் புத்திசாலித்தனம். கொம்பேரி கோபுரம்னு ஒருத்தன் இருக்கான்ப்பா. வெளிநாட்டுக்கு பொண்ணுங்களை சப்ளை பண்றதான் அவன் வேலையை. அவன்கிட்ட உன் திவ்யாவை வித்துற வேண்டியதுதான்.
மச்சான் சொல்ற மாதிரி அவன்கிட்ட அவளை ஒப்படைச்சா பணத்துக்கு பணம் மாச்சு, அவங்க அப்பனும் பைத்தியக்காரன் ஆயிடுவான். சத்யாவுக்கும் அவ கிடைக்க மாட்டா, திவ்யாவும் சிக்கி சீரழிஞ்சிருவாள்ல.
ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்க தான் பிளான் பண்ணேன். ஆனா தோப்பே அடிக்க ஐடியா கொடுத்துட்டீங்களாடா. அசத்திட்டீங்கடா.
சரி, அந்த கொம்பேர் கோபுராவை எப்படா கான்டாக்ட் பண்றது?
ஆ, அவனை பத்தி எல்லாம் விசாரிச்சு வச்சுட்டேன் மாப்பிள. நாளைக்கு களவாணி பாறைக்கு வரானா.
ஏய், யார் அது?
என் மாமன் உனக்கு பாம்பு கடிச்சிச்சு சார், அதான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறோம் சார்.
பாம்பு கடிச்சிருச்சா? சரி சரி, சீக்கிரம் போ.
ஏ ராமு, இந்த ஸ்பீக்கர் போன் ஆன் பண்ணு.
டேய் வெள்ளச்சாமி, நான் தான் மாயாண்டி பேசுறேன். உன் பொண்ணை தூக்கிட்டேன். அவளை பணமாக்க தான் முடிவு பண்ணேன். ஆனா நான் இப்ப திருந்திட்டேன்டா. அதனால அவளை நான் பணமாக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல விக்க போறேன். மும்பைக்காரனுக்கு விக்க போறேன்.
மாயாண்டி, என் பொண்ணை எங்கடா வச்சிருக்க? கடவுளே, நான் என்ன செய்வேன்?
என் பையன் மனசுல உன் பொண்ணும், உன் பொண்ணு மனசுல என் பையனும் நிறைஞ்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறதா நமக்கு சந்தோஷம்.
ஐயா வரலாங்களா?
வாங்க,
இந்த வெள்ளச்சாமி வரலாங்களா?
யாரா இருந்தாலும் உள்ள வாங்க.
ஐயா ஐயா
ம் என்னங்க?
ம், வெள்ளச்சாமி, என்னாச்சு வெள்ளச்சாமி?
ஐயா ஐயா, உங்க முகத்தை பார்க்கறது கூட எனக்கு தகுதி இல்லையா.
வெள்ளச்சாமி எழுந்திரு, வெள்ளச்சாமி எழுந்திரு, சொல்றதை கேள் வெள்ளச்சாமி, எழுந்திரு.
உங்க காலை கண்ணீரால கழுவுனா கூட என் பாவம் போவாது ஐயா. என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
என்னப்பா இதெல்லாம் காலெல்லாம் விழுந்துக்கிட்டு
வந்திருக்கிறது வெள்ளச்சாமின்னு தெரிஞ்சும் என்ன உள்ள கூப்பிட்டீங்களே. நீங்க தான் என் மனுஷன், நான் ஒரு மிருகம். நான் பண்ண பாவத்துக்கு மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன், என்ன மன்னிச்சிருங்க.
என்ன வெள்ளச்சாமி இது?
நான் எப்படி உங்களுக்கு துரோகம் பண்ணணும்? அதே மாதிரி என் அக்கா பையன் மாயாண்டி எனக்கு துரோகம் பண்ணிட்டான். என் பொண்ணையும் கடத்திட்டு போயிட்டான். என் பொண்ணை காப்பாத்துற சக்தி என்கிட்ட இல்ல, உங்ககிட்ட தான் இருக்கு.
என்ன
இப்ப நான் நிற்கதையா நிக்கிறேன். உங்க பையன் நினைச்சா என் பொண்ணை காப்பாத்த முடியும். அவன் தனி மரம் இல்ல, nanbargal narpani mandram தோப்பு. அவரால நிச்சயமா முடியும். ஏன்னா காதல்ன்ற வைராக்கியம் அவற்ற இருக்கு. அந்த வைராக்கியம் நிச்சயமா என் பொண்ணை காப்பாத்தும். நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க போதும். அம்மா,
கௌசல,
என்னங்க?
ம்,
அப்பு பிள்ளை, அப்பு பிள்ளை, வெள்ளச்சாமி அண்ணன் பொண்ண என்னோட மருமகளை போய் கூட்டிட்டு வாடா போ.
மா அப்பா
போடா.
டேய் நம்பி, பணத்துல மட்டும்தான் நான் மேல, நீங்க எல்லாம் கீழே.
பாஸ். பாஸ் சரிங்க பாஸ்.
சரக்குல எல்லாம் ஒரே சமந்தான்.
Okay pass.
Ninety நைன்டியா கட் பண்ணு.
ஊத்துறேன் பாஸ்.
ஏன்னா கொம்பேரி கோப்ரா வந்த விஷயத்த நாலு டிஸ்ட்ரிக்ட் புரோக்கர்ட்டையும் தெரிவிச்சாச்சு.
ம் ஓகே
அவன் பல பிகர்களோட, அதாவது பல பொண்ணுங்களை வெரைட்டி வெரைட்டியா கொண்டு வந்துகிட்டே இருப்பானுங்க.
சரிங்க.
எவன் எவன் கூட வந்துட்டு இருக்கான்னு எனக்கு அங்க இருந்து இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டாரு.
தண்ணி எடு.
ஓடிப்போ ஓடிப்போ. சரக்குன்னா உட்காந்துட வேண்டியது.
திவ்யா, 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 திவ்யா. டேய், அங்க ஒரு புதர் தெரியுதுல்ல, அந்த புதரை தாண்டி அந்த பக்கம் போனோம்னா தெரியும்டா.
ஏய், புதர் என்னடா நகருது?
டேய், திவ்யாவை தூக்கிட்டு போறாங்க, வாங்கடா வாங்க.
சொல்றா மாப்ள.
நம்ம பிளான் படி அந்த திவ்யா புள்ளைய தூக்கிட்டு களவாணி பாரி நோக்கி தானே வந்துட்டு இருக்கேன். சத்யாவும் அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களும் எங்களை துரத்திட்டு வரானுங்கடா.
சரி சரி, யாரு சத்யா தானே?
அவன் தான் அவனை முந்திரி காட்டுல வச்சு நம்ம பசங்களோட வந்து தீர்த்துங்கடா.
அண்ணன் தம்பி கூப்பிட்டு பாரு, மாமன் மச்சான் கூப்பிட்டு பாரு, உதவின்னு கேட்டு பாரு, யாரு வரா கூப்பிட்டு பாரு, நண்பனை கூப்பிட்டு பாரு, அவன் உயிரையும் கொடுப்பான் பாரு, அவன் உயிரையும் கொடுப்பான் பாரு. நண்பர்கள் நற்பணி மன்றமடா இது, நண்பர்கள் நற்பணி மன்றமடா.
கோப்ரா பாஸ், ஒரு புதர் வந்துட்டு பாஸ். அது புதர்ல பாஸ், ஒரு வேன் மாதிரி தெரியுது பாஸ்.
நிறுத்துறா நிறுத்துறா. பாத்து பாத்து.
மெதுவா மெதுவா.